வணக்கம். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி குற்றம் செய்ததாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் நாளை மறுநாள் அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த தண்டனையை பொறுத்து அமைச்சர் பொன்முடியின் பதவி மீது முடிவெடுக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. கடந்த 1996 முதல் 2002 வரையிலான காலகட்டத்தில் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கடந்த 2006ஆம் ஆண்டு விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அமைச்சர் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் போதிய சாட்சிகள் இல்லை என்றும் குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என்றும் பொன்முடி விடுதலை செய்யப்பட்டார். வருமானத்திற்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான இந்த வழக்கு பதியப்பட்டிருந்தது. இந்த சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி விடுதலை செய்யப்பட்ட விவகாரத்தில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு போலீசார் முறையாக கையாளவில்லை என்றும் மேல்முறையீடு செய்ய ஆர்வம் காட்டவில்லை என்றும் கருதியது சென்னை உயர்நீதிமன்றம். மேலும் பொன்முடிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றமே தாமாக முன்வந்து மேல்முறையீட்டு வழக்கை எடுத்துக்கொண்டது. இந்த செய்தி பொன்முடியை மட்டுமல்ல திமுக தரப்பையே அதிர்ச்சி அடைய வைத்தது. இந்த நிலையில் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி குற்றம் செய்ததாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை சென்னை உயர்நீதிமன்றம் நாளை மறுநாள் அறிவிப்பதாக தெரிவித்துள்ளது. இந்த தண்டனையை பொறுத்து அமைச்சர் பொன்முடியின் பதவி மீது முடிவெடுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அமைச்சர் பொன்முடி அவர்கள் சிறை செல்லும் பட்சத்தில் உடனடியாக அவரின் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. சட்டப்படி அவசியம் இல்லை என்றாலும் நிர்வாக அவசியத்தை கருத்தில் கொண்டு முதலமைச்சர் mk Stalin இந்த முடிவை கண்டிப்பாக எடுப்பார். அதே சமயம் 2 வருடங்களுக்கு மேல் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அவரின் எம்எல்ஏ பதவியும் உடனே பறிபோகும். மேலும் 6 வருடங்கள் அவரால் தேர்தலில் போட்டியிட முடியாது. இதனால் அவரின் அமைச்சர் பதவி தானாகவே பறிபோகும். உடனே அமைச்சர் பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செய்து தண்டனையை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்ற விசாரணைக்கு மனு போட்டால் மட்டுமே அவரின் பதவி காக்கப்படும். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.